அமெரிக்கா சொல்றது எல்லாத்தையுமே கேட்டுக்கு தலையாட்டி கொண்டிருக்கிற இந்த அரபு நாடுகள் மாதிரி இல்லாம இந்தியா நாங்க நினைக்கிறத நாங்க செய்வோம் அப்படிங்கிற மாதிரி இந்த அல்லக்கை அப்படின்னு சொல்லுவாங்க தானே, அப்படி ஒரு அல்லக்கை ஒன்று டொனால்ட் ட்ரம்ப்புக்கு இருக்கு. அவர் தான் வந்து மார்க்கோ ரூபியோ. அமெரிக்காவினுடைய இந்த தாட் அப்படிங்கிற அமைப்புகளை இஸ்ரேலை நிலைநிறுத்தியிருக்காங்க. The Times of Israel முக்கியமான கருத்து ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்த மெப்பை பார்த்தா உங்களுக்கு உலகில் மர்வான் பகோதி என்கிறவரை கட்டாயம் நீங்க ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஹமாஸ் இன்றைக்கு பேசியிருக்காங்க. இஸ்ரேலுக்குள்ளே இவ்வாறான விடயங்கள் நடந்து கொண்டிருக்க இன்னொரு புறமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஈரான் ஹமாஸினுடைய பதில் குறித்து ஹெஸ்புல்லாக்கள் முக்கியமான தகவல்கள் சிலவற்றை வெளியிட்டிருக்காங்க. இஸ்ரேலுக்குள்ளேயே டெல் அவிவ்ல லட்சக்கணக்கில் மக்கள் ஒன்று கூடியிருக்காங்க. அவங்களும் சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப இல்லை அப்படின்னு சொன்னா இனி எப்பயுமே இல்லை. இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். நம்மளுடைய காணொலிகளை பொறுத்த வரைக்கும் டெய்லி நாம போஸ்ட் பண்ணி கொண்டு வரோம். வரலாறு படிக்கிற மாணவர்களுக்கு இந்த காணொளி அதிகமான பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய மாணவர்கள் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டு இருந்தீங்க. அமெரிக்காவினுடைய அரசியல் அப்படிங்கிறது வந்து தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில் மாணவர்களுக்கு பெரிதும் துணை போகும் அடிப்படையிலையும் நம்மளுடைய காணொலிகள் தொடர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு உலக அரசியலில் பேசப்பட்டு கொண்டு இருக்கிற முக்கியமான விடயத்துக்குள்ள நம்ம போகலாம். அந்த அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா காசாவினுடைய யுத்த நிறுத்தம், அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், ட்ரம்ப் இருபது அம்ச கோரிக்கைகள் உள்ளடங்கின யுத்த நிறுத்த திட்டத்தை முன்வச்சிருந்தார். அந்த யுத்த நிறுத்த திட்டத்தினுடைய சில அமைப்புகளை ஹமாஸ் ஏற்றுக்கொண்டும் ஏற்றுக்கொள்ளாமலும் இருந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லி நேற்றைய வீடியோவில் விரிவாக நம்ம பார்த்திருந்தோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு என்னென்ன அப்டேட்டுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். அந்த அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த யுத்த நிறுத்தத்தை ஆரம்பிச்சு வச்ச நம்மளுடைய தலைவன்கிட்ட இருந்தே வரலாம், அதாவது டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட இருந்து தான். அந்த அடிப்படையில் டொனால்ட் ட்ரம்ப் இன்னைக்கு முக்கியமான கருத்துக்கள் சிலவற்றை இந்த யுத்த நிறுத்தம் சம்பந்தமாக சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, இந்த யுத்த நிறுத்தம் அப்படிங்கிறது வந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்கு ஒரு சிறந்த யுத்த நிறுத்தமாகும். அது மட்டும் இல்லாம அரபு உலகத்திற்கும் முஸ்லீம் உலகத்திற்கும் சிறந்த ஒரு யுத்த நிறுத்தமாக இது கருத்தில் கொள்ளப்படும். அது மட்டும் இல்லாம இஸ்ரேலுக்கு மிகச்சிறந்த ஒரு யுத்த நிறுத்தமாகும். இப்ப இஸ்ரேல் வந்து உலக நாடுகள் ரீதியில செல்வாக்குகளை இழந்து போயிருக்கு. அந்த செல்வாக்குகளை மீண்டும் பெற்றுக்கொள்ளும் விதமாக நான் அதுக்காக போராடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த யுத்த நிறுத்த திட்டம் டொனால்ட் ட்ரம்ப் வந்து வெளியிட்டார் தானே, வெளியிட்டதன் பிறகு ஹமாஸ் இதுக்கு வந்து ஒப்புதல் தெரிவிச்சிருந்தாங்க. அந்த அடிப்படையில ஹமாஸ் சொன்னதுக்கு பிறகு ட்ரம்ப் வந்து நெத்தன்யாகுக்கு கோல் ஒன்று எழுதிக்கார். அந்த கோல்ல வந்து யுத்த நிறுத்த திட்டம் எல்லாமே வெற்றி அடைஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் வந்து நெத்தன்யாகு கிட்ட சொல்லியிருக்கார். அதுக்கு நெத்தன்யாகு இல்ல அப்படி ஒண்ணும் இல்லையே, இது என்ன அப்படின்னு சொல்லி எனக்கு விளங்கலையே, இது வந்து செட் ஆக மாட்டா அப்படிங்கிற மாதிரி நெத்தன்யாகு பேசியிருக்கார். நெத்தன்யாகு பேசினதை தொடர்ந்து ட்ரம்ப் சொல்லியிருக்கார், நேர்மறையா ஏன் யோசிக்கீங்க, இதை வந்து ஒரு நல்ல ஒரு விடயமாக நீங்கள் யோசிச்சு பாருங்க. இது நமக்கு வெற்றி தான், என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை, ஹமாஸ் ஓம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது நமக்கு பெரிய ஒரு வெற்றி தான் அப்படின்னு சொல்லி கடந்த, அதாவது வளமைக்கு மாற்றமான ஒரு ட்ரம்ப்பை கடந்த சில நாட்களாக அறிஞ்சு கொண்டிருக்கோம், பார்த்து கொண்டிருக்கோம். என்னடா எதுக்கு எடுத்தாலும் யுத்தம், சண்டை, அடிபுடி அப்படின்னு இருக்கிற ட்ரம்ப் வந்து கொஞ்ச நாளாவே வந்து சமாதானம் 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 அப்படின்னு மட்டும் சொல்லி கொண்டிருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ஒன்று இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, அதை சொல்ல வாரத்துக்கு முதல் இன்னொரு விடயம் உண்டு. இந்த அல்லக்கை அப்படின்னு சொல்லுவாங்க தானே, அப்படி ஒரு அல்லக்கை உண்டு டொனால்ட் ட்ரம்ப்புக்கு இருக்கு. அவர் தான் வந்து மார்க்கோ ரூபியோ அப்படின்னு சொல்றவர் வந்து வெளிவிவகார செயலாளர் அமெரிக்காவினுடைய. அந்த அடிப்படையில் அவர் சொல்லியிருக்கார் என்ன அப்படின்னு சொன்னா, இப்படி ஒரு திட்டம் வந்து இஸ்ரேலுக்கு இனிமேல் கிடைக்காது, அதே மாதிரி அரபு உலகத்துக்கும் இப்படி ஒரு திட்டம் கிடைக்காது, அதே மாதிரி பாலஸ்தீனிய மக்களுக்கும் இப்படி ஒரு திட்டம் கிடைக்காது. ஆக இப்படி ஒரு திட்டத்தை அமெரிக்காவினுடைய எந்த ஜனாதிபதிகளாலையும் கொண்டு வந்திருக்க முடியாது. டொனால்ட் ட்ரம்பால மட்டும்தான் இப்படி ஒரு திட்டம் கொண்டு வர முடிஞ்சிருக்கு. ஆக டொனால்ட் ட்ரம்ப் தான் இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது ஒரு படத்துல வந்து இந்த அப்ரண்டிஸ் அப்படின்னு போட்டு கொஞ்சம் பேர் ஆட்கள் இருப்பாங்க தெரியும் தானே, அவங்க வந்து பொஸ் செல்றது அப்படியே கேட்டுக்கொண்டு அதுக்கேற்ற மாதிரியே இருந்துருவாங்க. அதாவது கிணத்துக்குள்ள பாய் அப்படின்னு சொன்னா கிணத்துக்குள்ள பாஞ்சு போட்டு சும்மா சிரிச்சு நிற்கிற அப்படி அப்படி ஒரு செட்டப் தான் இந்த மார்க்கோ ரூபியோ அப்படிங்கிறவர். உனக்கு என்ன பிரச்சனை, உன்னை நான் வேலைக்கு வச்சுக்கேன், உனக்கு நான் சம்பளம் தரேன், நீ அடிச்சு விடு உன்னோட பாட்டுக்கு என்னை பற்றி அப்படிங்கிறப்பலான் டொனால்ட் ட்ரம்ப் என்னுடைய மார்க்கோ ரூபியோ வரலாம் வரலாம் சொல்றதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொல்ல வாரேன். என்ன அப்படின்னு சொன்னா, இந்த அமைதிக்கான நோபல் பரிசு அப்படின்னு சொல்லி ஒன்று வருது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதுக்கு டொனால்ட் ட்ரம்பினுடைய பெயர் பரிந்துரை செய்யப்படணும். அதுக்காக வார பத்தாம் தேதிக்குள்ளே இந்த பெயர் பட்டியலை அமைதிக்கான நோபல் பரிசு வெளியிடுற அமைப்பு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுல டொனால்ட் ட்ரம்பினுடைய பேர் வரணும். டொனால்ட் ட்ரம்ப் ஏன் இப்படி செல்லிருக்கார் அப்படிங்கிறதுக்குரிய சிம்பிள் வரைவிலக்கணம் நோபல் பரிசு எனக்கு கிடைக்கணும், அவ்வளவுதான். இந்த சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிற அட் the same time இந்த நேரங்களில் இப்ப வந்து நேரடி பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு the times of Israel முக்கியமான கருத்து ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்த மெப்பை பார்த்தா உங்களுக்கு வழங்கும். இப்ப இந்த யுத்த நிறுத்தத்தினுடைய ஆரம்ப கட்டம் எதுவாக இருந்துச்சு? பணைய கைதிகளை ரிலீஸ் பண்றது. அதுதான் நாற்பத்தி எட்டு பணைய கைதிகள் உடலோ உயிருடன் இருக்கிறவங்களோ ரிலீஸ் பண்றது. ரிலீஸ் பண்ணும் பொழுது காசாவுக்குள்ளே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் இருக்காங்க தானே, அவங்க இந்த வரைபடத்தின் அடிப்படையில், இது காசாவினுடைய இப்ப இருக்கிற வரைபடம், அந்த அடிப்படையில் இதுல ஒரு கோடு ஒன்று போட்டிருக்கு தானே, இவ்வளவு தூரம் வரைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் பின்வாங்கியிருக்கணும், அப்ப பணைய கைதிகளை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற சம்பந்தமாக இன்னைக்கு பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத the times of இஸ்ரேலும் இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இதுக்கு நெத்தன்யாகு, அதாவது அவர்களினுடைய கவர்மெண்ட் ஒப்பு வரல அப்படிங்கிற மாதிரியும் the times of Israel செய்தி வெளியிட்டு இருக்கிறதும் முக்கியமான விடயங்கள் உண்டாக்கி. அதாவது இதை எப்படி எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, பணைய கைதிகள் ரிலீஸ் ஆன உடனே மொத்த காசாவையும் அழிக்கிற செட்டப்ல தான் இப்ப இஸ்ரேல் இருந்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த யுத்த நிறுத்தத்தினுடைய முக்கியமான விடயங்கள் உண்டாக்கி. அதாவது பணைய கைதிகள் மட்டும் அவங்களுக்கு நாற்பத்தி எட்டு பணைய கைதிகள், அதாவது ஃபர்ஸ்ட் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, முதற்கட்டம் மட்டும் கிடைச்ச உடனே மற்ற எல்லாத்தையுமே இஸ்ரேல் ஸ்டாப் பண்ணி போட்டு மீண்டும் காசா மீது படையெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. மீண்டும் காசா மீது படையெடுத்தால் இந்த மத்தியஸ்தம் வகிச்சு கொண்டிருக்கிற துருக்கியோ கத்தாரோ அதே மாதிரி இந்த ஜோர்டானோ பாலஸ்தீனிய மக்களுக்காக குரல் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நடக்கவே நடக்காது. ஏன்னா இஸ்ரேலுக்கு பின்னால் அமெரிக்கா இருக்காங்க, அமெரிக்கா சொல்றது கேட்டுக்கொண்டு தான் இவங்க எல்லாருமே செயல்பட்டு கொண்டிருக்காங்க. ஹமாஸும் இதைத்தான் இப்ப சொல்லி கொண்டிருக்காங்க. அதாவது ஹமாஸ் சொல்றாங்க பணைய கைதிகள் ரிலீஸ் ஆகும் பொழுது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் பின்வாங்கியிருக்கணும். ஆனா இஸ்ரேல் சொல்றாங்க ஹமாஸ் பணைய கைதிகளை எங்ககிட்ட தந்தாலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் இப்ப நிலை கொண்டிருக்கிற பிரதேசங்கள்ல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இப்ப பேச்சுவார்த்தைகள் சென்று கொண்டிருக்கு. இவ்வாறு இந்த பேச்சுவார்த்தை இப்ப கரண்ட்லி நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஹமாஸ் வந்து சில முக்கியமான விடயங்களை முன் வச்சிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னு சொன்னா நாற்பத்தி எட்டு பணைய கைதிகளுக்கு பதிலாக ஆயிரத்தி எழுநூறு பாலஸ்தீனியர்களையும் இருநூத்தி ஐம்பது ஆயுள் தண்டனை கைதிகளை மொத்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் விடுவிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில மர்வான் பகோதி என்கிறவரை கட்டாயம் நீங்க ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஹமாஸ் இன்றைக்கு பேசியிருக்காங்க. மர்வான் பகோதி அப்படிங்கிறவர் வந்து ஏற்கனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் அஞ்சு பேரை வந்து ஒன் the ஸ்பாட்ல கொலை செஞ்சு போட்டு ஜெயிலில் இன்றைக்கு இருக்கிறார். இவருக்கு வந்து நாற்பது ஆண்டு கால சிறை தண்டனை இஸ்ரேல் விதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆயுள் தண்டனையும் மேலதிகமாக இஸ்ரேல் விதிச்சிருக்காங்க. இவரை மீண்டும் வெளியே கொண்டு வர முயற்சிகள்ல ஹமாஸ் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. இவர் வந்து ஹமாஸ்ல இருக்கிற முக்கியமான ஒரு உறுப்பினர் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்றவங்களை ஹீரோ அப்படின்னு சொல்லுவாங்க தானே, அந்த அடிப்படையில பாலஸ்தீனிய மக்களினுடைய ஹீரோ அப்படின்னு சொல்லி வர்ணிக்கப்படக்கூடியவருமாக இந்த புகைப்படத்தில் இருக்கிற மர்வான் பகோதி இருக்கார். இப்ப இவர் வந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவங்களுடைய சிறைச்சாலையில் இருக்கார். இவரை விடுதலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் இன்னைக்கு வெளியாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஹமாஸினுடைய பதில் குறித்து ஹெஸ்புல்லாக்கள் முக்கியமான தகவல்கள் சிலவற்றை வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா அனைத்து தரப்பினராலையும் பேசப்பட்டதன் பிறகு ஹமாஸினுடைய ஒற்றுமையின் வெளிப்பாடாக அவர்களுடைய பதில் அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்றாங்க. ஹமாஸினுடைய ஒற்றுமை அப்படிங்கிறவங்களை நம்ம பழைய வீடியோக்களை நம்ம பார்த்திருந்தோம். இந்த பேச்சுவார்த்தை ஒன்று is Trump வந்து ஹமாஸ் கிட்ட கொடுத்து போட்டு ஹமாஸினுடைய பிரிவுகளுக்குள்ளேயே சண்டைகளை குழப்பங்களை ஏற்படுத்துற முயற்சிகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்களும் ஈடுபட்டிருந்தாங்க, அவர்களுடைய மீடியாஸ்களும் ஈடுபட்டிருந்தாங்க. அதே மாதிரி ட்ரம்ப் இஸ்ரேலினுடைய பிரதமர் பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அதை தன் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். இருந்த போதிலையும் இப்ப வந்து ஹமாஸ் எல்லாருமே ஒன்று சேர்ந்து இந்த பேச்சுவார்த்தைக்கு பதில் வழங்கி நேரடி பேச்சுவார்த்தை இப்ப செஞ்சு கொண்டிருக்கிறது. பாலஸ்தீனிய மக்களினுடைய ஒற்றுமையையும் அதே போன்று பாலஸ்தீனத்தினுடைய போராளிகளினுடைய ஒற்றுமையையும் காட்டுது அப்படின்னு சொல்லலாம். இதனூடாக பாலஸ்தீனிய மக்களினுடைய இடம்பெயர்வு தவிர்க்கப்படும். பாலஸ்தீனிய மக்கள் பாலஸ்தீனிய மக்களாலேயே உருவாக்கப்பட்ட ஒரு கவர்மெண்ட்டை கொண்டு வருவாங்க. பாலஸ்தீனிய மக்கள் அவர்களினுடைய சொந்த படையை வச்சு பாலஸ்தீனத்தை ஆட்சி செய்வாங்க. ஆக இவ்வாறான நல்ல விடயங்கள் எல்லாமே இந்த திட்டத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் கூட சொல்லல ஹமாஸ் மொத்தமாக டிஸ்மெண்டல் பண்ணணும், அதாவது மொத்தமாக ஹமாஸ் அழிக்கப்படணும் அப்படிங்கிற திட்டம் ஒன்று இதுல இருக்குதானே. இந்த விடயம் சம்பந்தமாக ஹிஸ்புல்லாக்களும் எந்த விதமான ஒரு பதில்களும் சொல்லல அப்படிங்கிறது வந்து இந்த பேச்சுவார்த்தையினுடைய ஹமாஸ் வழங்கியிருக்கக்கூடிய இந்த பதிலானது மிகவும் புத்திசாலித்தனமானதும் சாதுரியமான ஒரு பதிலாகவும் கருதப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஓம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஆனா இல்லை, ஆமா ஆனா இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த பதில் வழங்கி இருக்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் ஒன்றாக இருக்கு. இவ்வாறு பேச்சுவார்த்தைகள் ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கக்குள்ள டச்சினுடைய மிக முக்கியமான தலைநகரமாக இருக்கிற ஆம்ஸ்டர்டாம், நெதர்லாண்டினுடைய தலைநகரம், இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட அதாவது ஹிஸ்டரியில இல்லாத அளவு பெரிய அளவிலான ஒரு ஆர்ப்பாட்டம் பாலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக ஐரோப்பிய நாடுகள், வெள்ளைக்காரர்கள் எல்லாருமே இப்ப வந்து பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக லட்சக்கணக்கில் மக்கள் ஒன்று கூடி ஆம்ஸ்டர்டாம்ல பெரிய அளவிலான ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் உடனடியாக காசாவில் நடக்கிற ஜெனசைட், இஸ்ரேலிய இனப்படுகொலையை உடனடியாக நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி இந்த போராட்டக்காரர்களினுடைய கோஷங்கள் இருந்துச்சு அப்படிங்கிற வந்து உலக நாடுகள் இப்ப வந்து பெரும்பாலும் பாலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக, குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக தொடர்ச்சியாக பேசிக்கொண்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் இது சொல்லிக் கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு புறம் இஸ்ரேலுக்குள்ளேயே டெல்லாவிவ்ல லட்சக்கணக்கில் மக்கள் ஒன்று கூடியிருக்காங்க. அவங்களும் சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப இல்லை அப்படின்னு சொன்னா இனி எப்பயுமே இல்லை இஸ்ரேலுக்கு. அதாவது இப்ப இந்த ட்ரம்ப் விதிச்சிருக்கிற இந்த பேச்சுவார்த்தையை இப்ப இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளலை, இஸ்ரேலினுடைய கவர்மெண்ட் ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னு சொன்னா இனி எப்பொழுதுமே இப்படிப்பட்ட ஒரு பேச்சுவார்த்தை நமக்கு கிடைக்காது, நம்மளுடைய பணைய கைதிகளை மீட்டு கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த போராட்டத்தில் சொல்லியிருக்கிறதும் நெத்தன்யாகுவினுடைய கவர்மெண்ட்டுக்கு மேலும் அழுத்தத்தை கொடுத்திருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, ஹமாஸ் சொல்ற விடயங்களை ஏற்றுக்கொண்டு பணைய கைதிகளை திருப்பி எடுத்து போட்டு காசாவை காசாவை விட்டுருங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அவங்க அவ அப்படின்னு சொல்ற மாதிரி தான் டெல்லாவிவ்ல நடந்த போராட்டம் கூறியிருக்கிற விடயங்கள் ஒன்றாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் போர் நிறுத்தம், பீஸ் டீல், அமைதிக்கான பேச்சுவார்த்தை, அமைதி, பாலஸ்தீன மக்களினுடைய கிட்டத்தட்ட அவர்களுக்குரிய விடுதலை அப்படின்னு சொல்லலாம். இவ்வாறான பேச்சுக்கள் ஒரு பக்கம் சென்று கொண்டிருந்தாலும் இன்னொரு விடயத்தையும் நாம கட்டாயம் கவனிக்கணும். என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலுக்குள்ளே இப்ப வந்து அமெரிக்காவினுடைய இந்த தாட் அப்படிங்கிற அமைப்புகளை இஸ்ரேலை நிலைநிறுத்தியிருக்காங்க. இஸ்ரேல வந்து இதுவரைக்கும் ஆறு வகையான தாட் அமைப்புகள் இஸ்ரேலுக்குள்ளே இருந்துச்சு. ஆனா மீண்டும் அஞ்சு இடங்கள்ல புதிதாக அமெரிக்காவினுடைய தாட் சிஸ்டங்களை இஸ்ரேலுக்குள்ளே பொருத்துற வேலைகளை அமெரிக்கா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதை முடிச்சும் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மெப்ல நீங்க பார்க்கலாம், இது வந்து சேட்டலைட்ல இருந்து எடுக்கப்பட்ட மெப். பொட்டி போட்டு காட்டப்பட்டிருக்கிற இடம் எல்லாமே வந்து புதிதாக இஸ்ரேலுக்குள்ளே அமெரிக்காவினுடைய தாட் சிஸ்டங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத இது காட்டுது. ஒரு தாட் சிஸ்டத்துல வந்து நாற்பத்தி ரெண்டு தொடக்கம் நாற்பத்தி எட்டு இடைமறிப்பு ஏவுகணைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம மொத்தமாக ஐநூத்தி ஐம்பது இடைமறிப்பு ஏவுகணைகள் இருக்கு. ஆக இஸ்ரேலுக்குள்ளே இவ்வாறான விடயங்கள் நடந்து கொண்டிருக்க கூட இன்னொரு புறமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஈரான் ஈரான்ல வந்து சில லெட்டர்கள் லீக் ஆயிருக்கு. அந்த அடிப்படையில சைனாவுக்கிட்ட இருந்து மிக சக்தி வாய்ந்த ஜூ அப்படிங்கிற விமானங்களை ஈரானும் கொள்வனவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஈரான் இன்னொரு முக்கியமான வேலையை ஒன்று பார்த்திருக்காங்க. இவ்வளவு காலமாக அமெரிக்காவினுடைய ஜிபிஎஸ் சிஸ்டத்தை தான் ஈரானியர்கள் பயன்படுத்தி கொண்டு வந்தாங்க. பட் இன்னையிலிருந்து அமெரிக்காவினுடைய ஜிபிஎஸ் சிஸ்டத்தை அதிகாரப்பூர்வமாக இல்லாம ஆக்கியிருக்காங்க. ஆக்கி போட்டு சைனாவினுடைய பெய்டோ அப்படிங்கிற ஜிபிஎஸ் சிஸ்டத்தை ஈரானுக்குள்ள ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அமெரிக்காவினுடைய ஜிபிஎஸ் சிஸ்டம் ஈரானுக்குள்ள ஒர்க் பண்ணி கொண்டிருந்தா ஈரானினுடைய அரசியல் நகர்வுகள் முக்கியமானவங்க எங்க போறாங்க, எங்க வராங்க, என்ன நடக்குது அப்படிங்கிறத ஈஸியாக அமெரிக்காவோட இஸ்ரேல் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆக திடீர்னு மாதிரி மொத்தமாக ஈரான் அமெரிக்காவினுடைய ஜிபிஎஸ் சிஸ்டத்தை சேட்டலைட்டூடாக கிடைக்கக்கூடிய ஜிபிஎஸ் சிஸ்டத்தை இல்லாம போட்டு சைனாவினுடைய நிறுவனத்துக்கிட்ட இருந்து எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம வரும் அஞ்சு ஆண்டுகளுக்குள்ளே சொந்தமாகவே ஈரான் அவர்களுடைய ஜிபிஎஸ் சிஸ்டத்தை தயாரிக்கும், அது வரைக்கும் தான் இந்த சைனா கிட்ட இருந்து நாங்கள் இதை வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த யுத்தத்துக்குள்ள இந்தியாவும் என்டர் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஸ்னப்பேக் முறையில ஈரானுக்கிட்ட இருந்து எண்ணெய்கள் வாங்குறத ஐநா சபையில தடை விதித்ததன் காரணத்தால ஈரானுக்கு மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு முதல் இருந்த பொருளாதார தடை ஈரான்ல மீண்டும் போடப்பட்டிருந்துச்சு. எந்த நாடுகளும் ஈரானோட வர்த்தகம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதான் அதுல இருக்கிற முக்கியமான விடயம். இருந்த போதிலையும் இந்தியா இப்ப அறிவிச்சிருக்காங்க, ஈரானுக்கிட்ட இருக்கிற ஒயில்களை, அதாவது கச்சா எண்ணெய்களை நாங்க வாங்க போறோம், அப்படி வாங்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அதிகாரப்பூர்வமாக நியூ டெல்லியில இருக்கிற முக்கியமான தலைவர்களும் தெஹரான்ல இருக்கிற முக்கியமான தலைவர்களும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா வந்து கடந்த வாரம் மட்டுமே நூற்றி பதினோரு மில்லியன் டாலருக்கு ஈரானினுடைய கச்சா எண்ணெயை வாங்கி இருக்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் ஒன்றா இருக்கு. இந்தியா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொன்னா, அமெரிக்கா சொல்றது எல்லாத்தையுமே கேட்டுக்கு தலையாட்டி கொண்டிருக்கிற இந்த அரபு நாடுகள் மாதிரி இல்லாம இந்தியா நாங்க நினைக்கிறத நாங்க செய்வோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு எது சேஃப் ஆயிருக்கோ அதை அவங்க செஞ்சு கொண்டு இருக்காங்க. இன்னொரு நாட்டின் கீழே அடிமைப்பட்ட நாடாக இந்தியா எப்பொழுதும் இருக்காது அப்படிங்கிறதையும் இந்தியா கடந்த காலங்களில் இருந்து தொடர்ச்சியாக நிரூபிச்சு கொண்டு வாரதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் ஒன்றாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஹவுத்திகள் பாரிய அளவுல தொடர்ச்சியான தாக்குதல்களை இஸ்ரேல் மேல தொடர்ந்து செஞ்சு கொண்டிருக்காங்க. டெல் அவிவ் மேல நேற்று தாக்குதல் செஞ்சிருந்தாங்க. இன்னைக்கு இந்த வீடியோ பேசுறதுக்கு ஒரு ஒன் ஹவருக்கு முதல் ஹவுத்திகள் இஸ்ரேலினுடைய ஈலாட் நகரத்தை குறி வச்சு பாரிய அளவுல தாக்குதல் செஞ்சிருக்காங்க. ஈலாட் நகரத்துல ஹவுத்திகளினுடைய மிசைல் வந்து இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் ஆக்டிவ் ஆகி, அதாவது கீழே விழுகிறதுக்கு முன்னாடியே இடைமறிக்கிற காட்சிகளினுடைய வீடியோக்கள் எல்லாமே இப்ப ரிலீஸ் ஆகி இருக்கு. அந்த அடிப்படையில் ஹவுத்திகள் தொடர்ச்சியாக இடைவிடாம இஸ்ரேலினுடைய தாக்கு இஸ்ரேல் மேல தாக்குதல் செஞ்சு கொண்டிருக்காங்க. அதை ஹவுத்திகள் ஒபிசியலாகவும் அறிவிச்சிருக்காங்க. ஆக பாலஸ்தீனிய மக்களுக்கு விடுதலை கிடைக்காத வரை இஸ்ரேலுக்கும் விடுதலை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஹவுத்திகளை எப்படி பார்த்தாலும் ஹவுத்திகளை கட்டுப்படுத்துற அப்படிங்கிறது வந்து முடியாத காரியங்கள் ஒன்றாகவே இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் மொத்த உலகத்துக்கு இருந்து கொண்டிருக்க. ஹவுத்திகளை கதையை இப்ப விட்டுட்டாங்க. அதாவது அடிச்சு பார்த்தானே ஆரம்ப காலகட்டங்களில் கப்பல்கள் கிட்டத்தட்ட உலகத்தில் இருக்கிற பெரிய பெரிய எல்லா சிஸ்டமாக இருக்கிற கப்பல்கள் எல்லாத்தையுமே கொண்டு செங்கடலை வச்சு பார்த்தாங்க. அவ்வளோத்தையும் எல்லாமே தூக்கிட்டு வந்துட்டாங்க, பின்னால் எடுத்து வந்துட்டாங்க. புற விமானங்களை அனுப்பி அவங்களுடைய இடங்களை அழிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏழாம பெய்தி அதுக்குள்ளேயே நிறைய மொசாட் ஏஜென்ட்டுகளை போட்டு ஹவுதிகளை அழிக்கிறதுக்குரிய வேலைகளை பார்த்தாங்க. ஏழாம பெய்தி கடைசி வரை எல்லாம் மேக்சிமம் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஏழாம பெய்தி இனி அவனால் அவனால் பாட்டுக்கு என்ன செய்யட்டும் அப்படின்னு சொல்லி போட்டு இப்போ விட்டு போட்டு இருக்கிற மாதிரி தான் இப்போ இஸ்ரேலினுடைய அமெரிக்காவினுடைய நிலைமைகள் சென்று கொண்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்திருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையுமே எடுத்து இந்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு வழங்கிக்க இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.